வணக்கம். தமிழன் செய்திகள். வேலூர் காட்பாடி சம்பி மெட்ரிக் பள்ளியில் விளையாட்டு தினம் பள்ளிகளின் தலைவர் ஹரிகோபாலன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. வேலூர் காட்பாடி சன்பீம் மெட்ரிக் பள்ளியின் விளையாட்டு தினம் பள்ளிகளின் தலைவர் ஹரிகோபாலன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. தாளாளர் தங்க பிரகாஷ், துணைத் தலைவர் ஜார்ஜ் அரவிந்த் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஏ மயில் வாகனன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் எப்போதும் நேர்மறையாக சிந்தித்து தேர்வுகள் மற்றும் போட்டிகளை எதிர்கொள்ளுங்கள் என்று வெற்றி பெறுவது உறுதி என்றார். பின்னர் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயங்களை வழங்கி பாராட்டினார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தினை தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே பழஞ்சநல்லூர் MRK கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் ஆகியோர் முன்னிலையில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு உயர் மருத்துவ சேவை முகாமினை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிதம்பரசாரர் ஆட்சியர் கிருஷ்ணன்குமார், சிதம்பரம் சார் ஆட்சியர் கிருஷ்ணன்குமார், மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் பொற்கொடி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் சலங்கப்பாளையம் பேரூராட்சி உங்களை தேடி ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சலங்கப்பாளையம் பேரூராட்சியில் உங்களை தேடி ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமை பேரூராட்சி தலைவர் மணிமேகலை பழனிசாமி துவக்கி வைத்து மின்வாரிய பெயர் மாற்ற விண்ணப்பத்தை மருத்துவ மருதமுத்து என்பவரிடம் பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் மாலதி குணசேகரன், செயல் அலுவலர் சபி கவுன்சிலர் செந்தில்குமார் உட்பட ஆண்களும் பெண்களும் ஆர்வமாக மனுக்கள் அளித்து பதிவு செய்தனர். கடலூரில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில உலக சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூரில் அகில உலக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கடலூர் தபால் நிலையம் எதிரில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் ஜெயண்ணாமலை தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர் பாலகிருஷ்ணன், மாநில பொதுச் செயலாளர் சாது மகாதேவன், மாநில பொருளாளர் அரிமா பார்த்திபன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கொடைக்கானல் குறிஞ்சி நகர் பகுதியில் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகர் பகுதி குறிஞ்சி நகர் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக உள்ளது. இந்நிலையில் குறிஞ்சி நகர் பகுதி மக்கள் குடிநீர் விநியோகம் முறையாக வழங்க கோரி கோரிக்கையை வைத்தனர். இதனை அறிந்த பழனி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ செந்தில்குமார், மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆகியோர் கொடைக்கானல் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு உத்தரவிட்டதன் பேரில் கொடைக்கானல் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகர ராஜமாணிக்கம் வில்பட்டி ஊராட்சி ஊழியர்களுடன் சென்று சம்பவ இடத்தை நேரில் சென்று ஆய்வு செய்து குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு சதுப்பு நிலப்பகுதியில் 30 அடி ஆழத்திற்கு கிணறு தோண்டி குடிநீர் நிரந்தரமாக பொதுமக்களுக்கு கிடைக்க செய்யும் வகையில் ஏற்பாடுகளையும் உடனடியாக துவங்கப் போவதாகவும் உறுதியளித்தார். மதுரையில் நிலையூர் கால்வாய் விரிவாக்கப் பணிக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்காத நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி பொதுப்பணித்துறை அலுவலக பொருட்கள் ஜப்தி செய்யப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த முன்னாள் விரிவுரையாளர் ராஜமாதவ கலாநிதி என்பவருக்கு சொந்தமான மதுரை மாவட்ட விளையங்குளம் பகுதியில் இருந்த 23.34 சென்ட் நிலத்தினை கடந்த 1990ஆம் ஆண்டு நிலையூர் கால்வாய் விரிவாக்கப் பணிகளுக்காக அரசு சார்பில் கையகப்படுத்தியுள்ளனர். இதனிடையே இழப்பீட்டுத் தொகையை மனுதாரருக்கு வழங்கப்படாத நிலையில் மதுரை மாநகர் தல்லாக்குளம் பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறையின் கீழ் உள்ள குண்டாறு வடிநில கோட்ட அலுவலகத்தை ஜப்தி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்ததன் அடிப்படையில் நீதிமன்ற பணியாளர் முன்னிலையில் காவல்துறையினர் பாதுகாப்புடன் அலுவலகத்தில் இருந்த கம்ப்யூட்டர், சேர், நாற்காலிகள் உள்ளிட்ட பொருட்கள் ஜப்தி செய்யப்பட்டு வேனில் ஏற்றப்பட்டன. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக முதல் மாவட்ட கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் முதல் கோரிக்கை மாநாடு இன்று சின்னமனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடத்தப்பட்டது. இதில் வருவாய்த்துறை சங்கங்களில் கூட்டமைப்பில் உள்ள வட்டாட்சியர்கள், கிராம உதவியாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம நில அலுவலர்கள், அலுவலக உதவியாளர்கள், முதல் கடை நிலை ஊழியர் வரை ஏராளமானோர் கலந்து கொண்டு மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் வருவாய்த்துறையில் இருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மற்றும் தற்போது பணியில் உள்ளவர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள காமாட்சிபுரத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற மருத்துவ முகாம் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் இன்று சின்னமனூர் அருகே உள்ள காமாட்சிபுரத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் கம்பம், சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து முகாமில் கர்ப்பிணி பெண்களுக்கு பெட்டகங்கள் வழங்குவதில் நலவாரியாக கார்டு வழங்குதல், மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் வழங்குதல் மற்றும் பல்வேறு மருத்துவ சேவைகள் தொடர்பான சான்றிதழ்கள் வழங்குதல் உள்ளிட்டவற்றை மாவட்ட ஆட்சியர் மற்றும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் பயனாளிகளுக்கு வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சிக்கு உட்பட்ட குளத்துமேடு பகுதியில் அமைந்துள்ள பூங்காவை விரிவுபடுத்தி குழந்தைகளின் விளையாடக்கூடிய பூங்காவாக மாற்றி தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சிக்கு உட்பட்ட குளத்துமேடு பகுதியில் அமைந்துள்ள பூங்காவை விரிவுபடுத்தி குழந்தைகளின் விளையாடக்கூடிய பூங்காவாக மாற்றித்தர பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இந்த பூங்காவில் காவலரை அமைக்க வேண்டும் என்ற பகுதி மக்கள் பலமுறை நகராட்சியிடமும் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளார்கள்.
சென்னை நன்மங்கலத்தில் இந்துக்கள் மயானத்தில் கிறிஸ்தவர் இடம் கேட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை நன்மங்கலத்தில் இந்துக்கள் பயன்படுத்தும் சுடுகாட்டை இந்த பகுதியில் வாழும் கிறிஸ்தவர்களும் இந்த இடத்தில் எங்களுக்கும் இடம் வேண்டும் என்று தனிநபர் ஒருவர் மனு கொடுத்து இருந்தார். அதனைத் தொடர்ந்து RTO tahsildar அந்த சுடுகாட்டுக்கு வந்து ஆய்வு செய்தார். ஆய்வு செய்தபோது ஊர் மக்கள் இந்த இடம் எங்களுக்கு பூர்வீகமான இடம் என்றும் இந்த இடத்தில் தான் நாங்கள் தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்தி வருகிறோம் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் இவர்களை சமாதானப்படுத்திய பின் அனைவரும் கலைந்து சென்றனர். மேல் விஷாரம் குளோபல் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் குளோபல் வணிகப்பள்ளி இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சி இசை மற்றும் பாரம்பரிய மேற்கத்திய நடனங்களுடன் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. மேல் விஷாரம் குளோபல் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் குளோபல் வணிகப்பள்ளி இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சி இசை மற்றும் பாரம்பரிய மேற்கத்திய நடனங்களுடன் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து துறைத் தலைவர்கள் தங்களை அறிமுகப்படுத்தியதோடு துறையின் சாதனைகளை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தெரியப்படுத்தினர். இதில் விழாவின் நிறைவாக குளோபல் வணிகப்பள்ளி இயக்குநர்கள் டாக்டர் ஞானசேகரன் அவர்கள் ஒன்றை துறை எழுத்தினார். இறுதியாக தேசிய கீதம் பாடப்பட்டு விழா சிறப்பாக நிறைவடைந்தது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள சப்பார்த்தி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் உடனடியாக தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஒரு பகுதியாக காவேரிப்பட்டினம் மேற்கு ஒன்றிய சார்பத்தி ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மோரநள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நடைபெற்ற இந்த திட்ட முகாமினை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு துறைவாரியாக நடவடிக்கை மேற்கொண்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கணபதிபாளையம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கணபதிபாளையம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சுவாமிநாதன் செய்தியாளர்களை சந்தித்தார். ராசிபுரத்தில் சாதி ஆணவ கொலையை தடுத்திட தனி சட்டம் இயற்றிட வேண்டும் என தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினர் வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட 4வது மாநாடு UK Sivagnanam நினைவரங்கத்தில் நாமகிரிப்பேட்டை சித்தி விநாயகர் கோயில் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் நாமக்கல் மாவட்ட தலைவர் பி. செல்வராஜ் தலைமை வகித்தார். இதில் தீர்மானங்களை முன்மொழிந்து சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் ஆர். சந்திரமதி, பி. தங்கராஜ் ஆகியோர் பேசினர். இந்நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் எஸ். கந்தசாமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ஏ. ரங்கசாமி, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஏ. ஆதிநாராயணன் உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினர்.
கோவையில் 59வது PSG கோப்பை ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து முதல் நாள் போட்டியில் கேரள மாநில மின்சார வாரியம், இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மற்றும் இந்திய விமானப்படை அணிகள் வெற்றி பெற்றது. கோவையில் PSG sports club சார்பில் 59வது PSG கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் துவங்கியது. இப்போட்டிகள் வரும் 27ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. மேலும் இப்போட்டிகள் கோவை பீளமேடு PSG engineering கல்லூரி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறுகின்றது. இதன் துவக்க விழாவை PSG புற்றுநோய் மைய இயக்குநர் டாக்டர் பாலாஜி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் கௌரவ விருந்தினராக PSG தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரகாசம் கலந்து கொண்டார். கோவை KPR கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. கோவை KPR கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியின் நுண்ணறிவு அமைப்பு மற்றும் தரவு அறிவியல் புலம் கணினி அறிவியல் மற்றும் தரவு பகுத்தாய்வுத்துறை சார்பாக பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி கீதா பள்ளி மாணவர்களின் அறிவியல் திறனை வெளிக்கொணர்வதை முதன்மையான நோக்கமாக கருதி இந்நிகழ்வு நடத்தப்படுகின்றது என கூறி தலைமையுரையாற்றினார். இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கூகுள் வளர்ச்சி நிபுணர் கமல் ஸ்ரீ சவுந்தரபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தயாரித்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்கள் பார்வையிட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியன் பள்ளி புனித செபஸ்தியார் ஆலய ஆண்டு திருவிழாவில் திருத்தேர் பவனி நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சிக்கு உட்பட்ட அகஸ்தியன் பள்ளி புனித செபஸ்தியர் ஆலய 25ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நவநாள் ஜெபமும் ஆரோக்கிய மாதா புனித செபஸ்தியர் காவல் சமத்துண தேர் பவனியும் நடைபெற்றது. இதில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிறிய தேரில் பேண்ட் வாத்தியம் முழங்க திருத்தேர் பவனி வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோவிலூரில் வணிகர் சங்கத்தின் சார்பில் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோவிலூரில் வணிகர் சங்கங்களின் சார்பில் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, தூத்துக்குடி, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருந்து 23 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இரு பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு வண்டி பிரிவில் 9 ஜோடிகளும் சிறிய மாட்டு வண்டி பிரிவில் 14 ஜோடிகளும் பங்கேற்றன. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வெள்ளக்கோட்டை முருகன் கோவில் கும்பாபிஷேகத்தை முடிவு ஒட்டி பக்தர்கள் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வெள்ளக்கோட்டை முருகன் கோவில் கும்பாபிஷேகத்தை முடிவை ஒட்டி பக்தர்கள் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வெள்ளக்கோட்டை முருகனை தரிசித்தனர். மேலும் வெள்ளக்கோட்டையில் செயல் அலுவலர் செந்தில்குமார் வரும் பக்தர்களுக்கு குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, கழிப்பிட வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்தனர். இதில் எச்சூர் தொழிலதிபர் விக்னேஷ் சுமார் 2000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
கிருஷ்ணகிரி அருகே உள்ள மோரணஹள்ளி கிராமத்தில் பள்ளிக்கூடம் கட்ட இடம் கொடுத்ததால் காங்கிரஸ் தியாகியின் குடும்பத்தினரை மிரட்டி பணம் பறித்து ஊரை விட்டு தள்ளி வைத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகனிடம் புகார் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள மோரணஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் ஜெகதீசன். காங்கிரஸ் தியாகியான இவர் தன்னுடைய நிலத்தினை பள்ளிக்கூடம் கட்டுவதற்காக கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு நிலம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் மோரணஹள்ளி கிராமத்தை சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் சேர்ந்து ரூபாய் 3 லட்சம் அபராதம் கட்டப்பட வேண்டும், இல்லையெனில் ஊரை விட்டு தள்ளி வைத்து விடுவோம் என ஊர் பஞ்சாயத்தில் மிரட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் தியாகி ஜெகதீசன் குடும்பத்துடன் பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகனை சந்தித்து கட்ட பஞ்சாயத்து மூலம் மிரட்டி ரூபாய் 3 லட்சம் பணம் பறித்ததோடு ஊரை விட்டு தள்ளி வைத்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி புகார் மனுவினை கொடுத்தனர். கொடைக்கானலில் தகாத உறவால் ஏற்பட்ட பிரச்சனையில் கணவன் தற்கொலை செய்து கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கோகினூர் அருகே தனியார் பங்களாவில் மேற்பார்வையாளராக இருப்பவர் ஜான்சன் பாபு. இவர் சசிரேகாவை காதலித்து திருமணம் செய்து கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக வாழ்க்கை நடத்தி வந்தார். இந்நிலையில் மனைவி சசிரேகா ஆதிஷ் ஆண்டவன் என்பவரிடம் பழக்கம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அது தகாத உறவாக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் கடந்த சில மாதங்களாக கணவன் மனைவி இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டு இருந்தது வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து ஜான்சன் பாபு தன்னை தற்கொலைக்கு தூண்டியதாக ஆதிஷ் அந்தோணி மற்றும் மனைவி சசிரேகா, மாமியார் மற்றும் சிலர் பெயர் கூறி குற்றம் சாட்டிய நிலையில் அதை வாட்ஸ்அப்பில் பதிவு செய்து உறவினர்களுக்கு அனுப்பிவிட்டு ஜான்சன் பாபு தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீரவணக்கம் திரைப்படத்தின் ட்ரெய்லரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெளியிட்டார். வீரவணக்கம் திரைப்படத்தின் ட்ரெய்லரை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விசிக தலைவர் திருமாவளவன் பேசும்போது, தமிழ்நாடு கேரள இரு மாநிலங்களின் எல்லை பிரச்சினைகள் பற்றி பேசும் முதல் தமிழ் திரைப்படம் வீரவணக்கம் என்றும், அரசியலில் ஆர்வம் கொண்டு நேர்மையாக தொண்டு தொள்ளத்தோடு செயல்படுவார்கள் என்றும், கம்யூனிஸ்ட் என்பதை இந்த படம் பேசுகிறது என தெரிவித்தார். குமரியில் விடுமுறை நாளை பற்றி திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் குவிந்த சுற்றுலா பயணிகளுக்கு அடிப்படை தேவைகளை உடனடியாக செய்து கொடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என சமூக சேவகர் ஜோஸ்வால் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் விடுமுறை நாளான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து குளித்து ஆனந்தமடைந்து சென்றனர். இதுகுறித்து சமூக சேவகர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் ஜோஸ்லால் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், சுற்றுலா பயணிகள் வசதிக்காக இன்னும் ஏராளமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தால் மிகவும் நல்லது என்றும், மேலும் அடிப்படை தேவைகளை உடனடியாக செய்து கொடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என கூறினார்.
கடலூர் மாவட்டம் லால்பேட்டை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டை பேரூராட்சி சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு வட்டாட்சியர் பிரகாஷ் தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் தங்கவேல், பேரூராட்சி மன்ற தலைவர் பார்த்தி மகாரேஷ், துணைத் தலைவர் அன்வர் சதாத், கல்விக்குழு தலைவர் சோழன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் லால்பேட்டை பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளில் முதல் கட்டமாக 1வது வார்டு முதல் 8வது வார்டு பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை உட்பட பல்வேறு துறையில் கலந்து கொண்ட 13 துறை அலுவலர்களிடம் மனுக்களை அளித்தனர். நந்தம்பாக்கம் சென்னை ட்ரேட் சென்டரில் 100 பிங்க் ஆட்டோக்கள் வழங்கும் விழாவை ரோட்டரி வெற்றிகரமாக நடத்தியது. நந்தம்பாக்கம் சென்னை ட்ரேட் சென்டரில் 100 பிங்க் ஆட்டோக்கள் வழங்கும் விழாவை ரோட்டரி வெற்றிகரமாக நடத்தியது. இதில் ரோட்டரி இன்டர்நேஷனல் தலைவர் ரோட்டரியின் பிரான்சிஸ்கோ அரசோ இந்த முயற்சி சேவை சுயநலத்துறைக்கு மேலானது என்ற ரோட்டரியின் உலகளாவிய உறுதிப்பாட்டின் ஒளிக்கோப்பு என பாராட்டினார். இதில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டு இந்த பிங்க் ஆட்டோக்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயில் கஜமுக சூரசம்ஹாரம் மிக சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயிலில் கஜமுக சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இன்று நடைபெற்ற கஜமுக சூரசம்ஹாரம் விழாவை முன்னிட்டு திருநாள் மண்டபத்தில் வெள்ளி யானை வாகனத்தில் உற்சவர் விநாயகர் வாள், வில், அம்பு ஆகியவற்றுடன் எழுந்தருளியுள்ளார். அதனைத் தொடர்ந்து யானை தந்தத்துடன் எழுந்தருளிய கற்பக விநாயகர் மேலத்தாளங்களுடன் கிழக்கு கோபுரம் வழியாக திருவீதியை சூரனுடன் சுற்றி தெப்பக்குளத்தை வலம் வந்தார். கோவை கூடலூர் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கோவை கூடலூர் பகுதியில் உள்ள வஞ்சியம்மன் கோயில் பூங்காவில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு தலைமையில் நடைபெற்றது. முகாமினை திமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டமுத்து ரவி பார்வையிட்டார். இதில் கூடலூர் நகராட்சி துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், கூடலூர் நகராட்சி ஆணையர் மதுமதி, வட்டாட்சியர் விஜயரங்கபாண்டியன், சிறு குறு தொழில்துறை சாந்தலீலா மற்றும் அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் வரி விதிப்பு மிகவும் குறைவு என அமைச்சர் நேரு கோவையில் பேட்டியளித்தார். கோவை காந்திபுரம் பகுதியில் செம்மொழி பூங்கா நடைபெறும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த அமைச்சர் கே.என். நேரு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, உக்கடம் பேருந்து நிலையத்தில் 21.55 கோடி மதிப்பீட்டில் நவீன முறையில் புதுப்பித்தல் பணிகள் துவக்கவும், பாலக்காடு சாலை போத்தனூரில் ரயில் நிலையம் அருகில் மாநகராட்சிக்கான குறிச்சி குனியமுத்தூர் குடிநீர் திட்டம், பாதாள சாக்கடை திட்டப் பணிகளை ஆய்வு செய்ய உள்ளதாகவும், வெள்ளலூர் குப்பை கிடங்கு வளாகத்தில் 69.20 கோடி மதிப்பீட்டில் இயற்கை எரிவாயு மையப் பணிகள் துவங்குவதற்காக கோவை வந்ததாகவும் கூறினார்.
கோவையில் மண்டல அளவிலான ஆக்குரிமைய விளையாட்டுப் போட்டிகளை கோவை பந்தயசாலை CSI matric மேல்நிலைப் பள்ளி நடைபெற்றது. கோவை நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்ற இதில் கோவை நகர பகுதிக்கு உட்பட்ட சுமார் 44 அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 2 நாட்களாக நடைபெற்ற இதில் 14,000, 14, 17, 19 வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளில் கைப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும், ஓட்டப்பந்தயம், நிலம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளும் நடைபெற்றன. இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் வெற்றி கோப்பைகள் வழங்கும் விழா நேரு ஸ்டேடிய அரங்கில் நடைபெற்றது. செங்கல்பட்டில் தேமுதிகவின் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார நிகழ்ச்சி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா துவக்கி நடத்தி வருகின்றார். செங்கல்பட்டு ராட்டினக்கிணறு பகுதியில் ரத யாத்திரை வாகனத்தில் பிரேமலதா பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது பேசிய பிரேமலதா, செங்கல்பட்டு தொகுதியை பொறுத்தவரை அது தேமுதிகவின் கோட்டை என்றும், மேலும் இப்பகுதி மக்களுக்கு முன்னாள் MLA Anakai Murugesan பல நலத்திட்ட உதவிகள் செய்துள்ளார் எனவும், என்னுடைய முதல் பொதுக்கூட்டம் விஜயகாந்துடன் செங்கல்பட்டில் தான் துவங்கியது என தெரிவித்தார். திருப்பூர் சொக்கனூர் குளத்தில் 100க்கும் மேற்பட்ட பனைமரம் விதை நடும் நிகழ்வு நடைபெற்றது. திருப்பூர் கொக்கனூர் குளத்தில் விதை பசுமை இயக்கம், கிராமிய மக்கள் இயக்கம் மற்றும் பெருமாநல்லூர் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய பனைமரம் விதை நடும் நிகழ்வில் ஏரி குளங்களில் 100க்கும் மேற்பட்ட பனைமர விதைகளை நடத்தப்பட்டது. இதில் அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள், மாணவர்கள், மேலும் அப்பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். கோவையில் நாய்கள் ஆர்வலர்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் பேரணி மேற்கொண்டனர். கோவையில் நாய்கள் ஆர்வலர்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதி பேரணி மேற்கொண்டனர். இதில் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்களோர் கலந்து கொண்டு தெருநாய்களை பாதுகாக்க வேண்டும், அவற்றுக்கு முறையான உணவு அளிக்க வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியை மேற்கொண்டனர். பேரணியில் நீதிமன்றம் கூறிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், கட்டாயமாக தடுப்பூசி செலுத்த வேண்டும், கருத்தடை செய்ய வேண்டும், இணக்கமான வாழ்வே இதற்கான தீர்வு என்பதை வலியுறுத்தப்பட்டது. தென்காசி மேற்கு மாவட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. தென்காசியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ். சுதாகர் ரெட்டி மறைவிற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நடத்திய இரங்கல் கூட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் மொஹைதீன் தலைமையில் கலந்து கொண்டு கண்ணீரஞ்சலி செலுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். திருப்பூரில் குப்பை வரி வாங்கிக் கொண்டு குப்பைகளை அள்ளாமல் மாநகராட்சிக்கு முழுவதும் சுகாதார சீர்கேடு ஏற்படும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பாஜகவினர் குப்பை அருகில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த 40 நாட்களுக்கு மேலாக குப்பைகள் அள்ளப்படாமல் மாநகரம் முழுவதும் சாலைகளில் ஆங்காங்கே குப்பைகள் தேங்கி கிடக்கின்றது. இதன் காரணமாக மாநகராட்சி முழுவதும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குப்பைக்கு வரி வாங்கிக் கொண்டு பொதுமக்களை துன்பத்திற்கு ஆளாக்கும் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் KCMP Srinivasan தலைமையில் மாநகராட்சியில் உள்ள 53 வார்டுகளிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
குரோம்பேட்டை தனியார் கண் மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவாக காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் நீரிழிவு விழித்திரை நோய்க்கு இலவச சிகிச்சை அளிக்கப்படும். இடைவிடாமல் செல்போன், கணினி பார்ப்பதை தவிர்க்குமாறும் டாக்டர் கௌஷிக் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மருத்துவமனையான வாசன் ஐகேர் கண் மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் நீரிழிவு விழித்திரை நோய்க்கு இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என மருத்துவர்கள் டாக்டர் கௌஷிக், டாக்டர் சந்தீப் டாடிரோ, டாக்டர் காஞ்சனா, டாக்டர் திவ்யா தெரிவித்தார். இதுகுறித்து டாக்டர் கௌஷிக் செய்தியாளர்களை சந்தித்து பேசும் பொழுது செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கண் குறைபாடுகள் குறித்து ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சை முற்றிலும் இலவசம் என தெரிவித்தார். கோவையில் போலீசாரின் அதிரடி சோதனையில் கஞ்சா ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டு 8 குற்றவாளிகளை கைது செய்தனர். கோவை மாவட்டத்தில் போதைப் பொருள் இல்லாத சமூகத்தை உருவாக்கும் நோக்கில் காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆபரேஷன் கிளீன் கோவை என்ற பெயரில் வெளி மாநில குற்றவாளிகள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்யும் குற்றவாளிகளை கண்டறியும் பொருட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் 2 துணை கண்காணிப்பாளர்கள், 10 ஆய்வாளர்கள், 412 காவலர்கள், 91 குழுக்களாக கோவை மாவட்டம் முழுவதும் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கும் தனியார் மற்றும் கல்லூரி விடுதிகளில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் கஞ்சா, குட்கா, கூலி ஆயுதங்களை கைப்பற்றப்பட்டன. 8 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். திருப்பூரில் பாரதிய ஜனதா கட்சி நெருப்பு எரிச்சல் மண்டல தலைவர் உதயகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் KCMB Srinivasan அவர்கள் வழிகாட்டுதலின்படி திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் திருப்பூர் மாநகர் முழுவதும் தேங்கி கிடக்கும் குப்பைகளை மறுசுழற்சி செய்து குப்பைகளை தெருவில் கொட்ட வேண்டாம் எனவும் தரமான தார்சாலை அமைக்க வேண்டும் எனவும் சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருப்பூரில் உள்ள 60 வார்டுகளிலும் மாவட்ட தலைவர் சீனிவாசன் வழிகாட்டுதலின்படி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்ட புலி விவசாயிகளின் பயனடையும் வகையில் 11.30 கோடி ரூபாயில் ஒருங்கிணைந்த புலி வணிக மையம் அமைக்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்ததற்கு மாவட்ட புலி வணிகர்கள் சங்கம் சார்பில் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். தர்மபுரி மாவட்ட புலி விவசாயிகள் பயனடையும் வகையில் 11.30 கோடி ரூபாயில் ஒருங்கிணைந்த புலி வணிக மையம் அமைக்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்ததற்கு மாவட்ட புலி வணிகர்கள் சங்கம் சார்பில் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்க நிறுவன தலைவர் பாஸ்கர், பெண்களுக்கு வாழ்வளிக்கும் வகையிலும் ரூபாய் 11.30 கோடி மதிப்பில் ஒருங்கிணைந்த புலி வணிக மையம் அமைக்கப்படும் என அறிவித்ததற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் தங்களது கோரிக்கைக்கு உறுதுணையாக இருந்த தருமபுரி மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள் எ.வ. வேலு, MRK Panneerselvam மற்றும் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஆகியவர்களுக்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
சின்ன சேலத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பேருந்து நிலையம் அருகில் RC பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை சின்னசேலம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்புமணிமாறன், பேரூராட்சித் தலைவர் லாவண்யா ஜெயகணேஷ் முன்னிலையில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் 17 சிறப்பு மருத்துவர்களின் மருத்துவ ஆலோசனைகள், அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனை, முழுமையான உடல் ஆரோக்கிய பரிசோதனை, காசநோய் தொழுநோய் பரிசோதனை, ஆரம்ப புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை ஆகிய மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டது. ஈரோட்டில் தனியார் கல்லூரியில் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் திருவாசகம் சார்பில் அரசு போட்டித் தேர்வுகள் பயிற்சி முகாமை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசுவாமி துவக்கி வைத்தார். ஈரோட்டில் தனியார் கல்லூரியில் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் திருவாசகம் சார்பில் அரசு போட்டித் தேர்வுகள் பயிற்சி முகாமை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசுவாமி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாணவர் அணி துணை செயலாளர் வீரமணி ஜெயக்குமார், மாணவர் துணை செயலாளர் செந்தில்குமார், துணை மேயர் செல்வராஜ், ஒன்றிய செயலாளர் சதாசிவம், செங்கோட்டையன் பகுதி செயலாளர் அக்னிச்சந்துரு, வில்லரசம்பட்டி முருகேஷ் மற்றும் கழக உறுப்பினர்களும் ஆண்களும் பெண்களும் போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெற ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.